ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோவில் அருகே இரவு நேரங்களில் கனரக வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் சாலையில் வனவிலங்குகள் வருவது தெரிவதில்லை என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஆறு மணிக்கு மேல் வரும் கனரக வாகனங்களை வடவள்ளி அருகே நிறுத்தி வைக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திம்பம் மலைப்பாதை இருபத்தேழு கொண்டைஊசி வளைவுகளை கொண்டது. தமிழக கர்நாடக மாநிலங்களை இணைக்கும் முக்கியமான பாதையாக இருக்கும் திம்பம் மலைப்பாதையில் மாலை ஆறு மணிக்கு மேல் கனரக வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக மாலை ஆறு மணிக்கு மேல் வரும் கனரக வாகனங்கள் வடவள்ளி பகுதியில் தடுத்து நிறுத்தப்பட்டு பண்ணாரி சோதனை சாவடியில் நிறுத்தி வைக்க வனத்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பண்ணாரி சோதனை சாவடியில் மீண்டும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் வனவிலங்குகள் வனப்பகுதியில் இருந்து உணவு தேடி எளிதாக வரக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் வனவிலங்குகள் வனத்தை விட்டு வெளியேறுவதும் தெரிவதில்லை எனவும் மாலை ஆறு மணிக்கு மேல் வரும் எந்த கனரக வாகனங்களையும் பண்ணாரி சோதனை சாவடி அருகே நிறுத்த அனுமதிக்க கூடாது எனவும் அவ்வாறு வரும் கனரக வாகனங்களை வடவள்ளி பகுதிக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிரொலி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார்.